வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து அமாவாசை. இந்த நாளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய தினமாக கருதப்படுகின்ற அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலமாக அவர்கள் ஆசியுடன் குடும்பம் நன்றாக இருக்கும். அதையடுத்து கார்த்திகை அமாவாசை தினத்தின் சிறப்பு மற்றும் அதன் பலன்களை அறிந்திடுவோம். விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்கின்ற மாதமே கார்த்திகை மாதமாகும். இந்த மாதத்தில் எண்ணற்ற திருவிழாக்கள் வருவதால் கார்த்திகை மாதத்தின் சுப மாதம் என்றும் புனித மாதம் என்றும் இந்துக்கள் சாஸ்திரம் கூறுகின்றன. சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேராக சந்திக்கும் தினமே அமாவாசை தினம் என கருதப்படுகின்ற நிலையில் இன்று கார்த்திகை அமாவாசை தினத்தன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து வணங்குவது முறையாகும். அப்போது காகத்திற்கு சாதம் வைப்பது, பசுமாட்டிற்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை கொடுப்பது முன்னோர்களின் ஆசியை பெறத்தரும். கார்த்திகை அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் போது அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் கார்த்திகை அமாவாசை நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வதும் குடும்பத்திற்கு நன்மையாகும். கார்த்திகை அமாவாசை தினத்தன்றுதான் மகாலட்சுமி பாற்கடலில் இருந்து அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. மேலும் இந்நாளில் தான் மகாலட்சுமி பூமிக்கு வருகை தருவதாகவும் ஐதீகம். அதனால் இன்று விரதம் இருந்து தானம் வழங்கி லட்சுமி தேவியை வழிபட செல்வ வளமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்க்கையும் கிடைக்கும். ஏழை எளியவர் மற்றும் இல்லத்தார்களுக்கு தானமாக முடிந்தளவு பணம், உணவு, உடை கொடுப்பது மிக உயர்ந்த பலனை கொடுக்கும். இந்த ஆண்டு சனி பகவானுக்குரிய சனிக்கிழமையில் கார்த்திகை அமாவாசை வருவது கூடுதல் சிறப்பாக கருதப்படுகின்றன. அதையடுத்து இன்றைய அமாவாசை தினத்தில் சனி பகவானை வழிபட அரசனுக்கு இணையாக யோகத்தை வழங்கிடுவோர் என்பது நம்பிக்கை. இந்நாளில் விரதம் இருந்த அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட்டால் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகளில் தொடர்ந்து ஏற்பட்டு வந்த தடை தாமதங்கள் நீங்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வீட்டில் இருக்கும் தரித்திர நிலை நீங்கி பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். பாற்கடலில் இருந்து மகாலட்சுமி அவதரித்த கார்த்திகை அமாவாசையின் மகத்துவத்தை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அறியப்படுத்துங்கள். நன்றி நம்பர்.